Welcome back to the Sino stories. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரம்பலூர் மாவட்டத்தில் நடந்த ஒரு உண்மை சம்பவத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த சம்பவத்தில் அப்படி என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஃபேமிலியாகவே ஒரு சினிமாவுக்கு போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்படி போயிட்டு வரும்போது நடந்த ஒரு உண்மை திகில் அமானுஷ நிகழ்வு தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். எப்பவும் போல் இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் த்ரில்லிங்காகவும் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே நம்ம சேனலில் இன்னுமே நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வைங்க. என்னோடய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட லைஃப்பில் நடந்த real life ghost incident ஏதாவது இருந்துச்சுன்னா நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக என்னோடய WhatsApp எண்ணுக்கு வாய்ஸ் நோட் அனுப்புங்க. உங்களோட வீடியோவை நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அதிகமாக பேச வேண்டாம், வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க.
இந்த நிகழ்வு எங்கே நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரம்பலூர் மாவட்டத்தில் நடந்த ஒரு உண்மை சம்பவம் தாங்க. இந்த நிகழ்வு எப்போ நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி மூணு ரெண்டாயிரத்தி நாலு காலகட்டங்களில் நடந்த ஒரு உண்மை சம்பவம் தாங்க. இந்த சம்பவம் நம்ம சேனலில் வர எல்லா வீடியோ போலவும் ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காகவும் த்ரில்லிங்காகவும் இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த நிகழ்வை நமக்கு யார் சென்ட் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோபி அப்படின்றவங்க தான் சென்ட் பண்ணியிருக்காங்க. இந்த நிகழ்வு இவருக்கு நடந்துச்சான்னு பார்த்தீங்கன்னா, இவரும் இவரோட அப்பாவுக்கும் நடந்த ஒரு உண்மை சம்பவம் தாங்க. இந்த நிகழ்வில் அப்படி என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, பெரம்பலூர் மாவட்டத்தில் ஒரு சின்ன அழகான கிராமத்தில் தாங்க கோபியோட வீடு இருக்குது. அங்கே இவங்களோட வீடு பார்த்திங்கன்னா ஊர்லேருந்து கொஞ்சம் அவுட்ரு தள்ளி தாங்க இவங்களோட வீடு இருக்குது. ஃபுல்லாக காட்டு பகுதியாக தான் இருக்கும். இவங்க வயல்வெளியெலாம் நிறைய வச்சுருக்கிறதுனால அவங்க வயல்லையே வீடு கட்டிட்டு அங்கேயே வசிக்கிறாங்க. இவங்க ஊர்லேருந்து கொஞ்சம் வெளியே தான் இருக்காங்க. ஒரு நாள் என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கோபி அவங்க ஸ்கூலுக்கெலாம் போயிட்டு வராங்க. அவங்க கிராமத்துலேயே அஞ்சாவது வரைக்கும் ஸ்கூல் இருக்குங்க. அங்கே போயிட்டு வராரு. அப்படி வரும்போது அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நாங்கள் இன்றைக்கி சினிமாவுக்கு போகிறோம், எங்கள் அப்பா என்னை கூட்டிகிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் கோபியோட வீட்டில் அவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு போயிட்டு கூட்டிகிட்டு வர மாதிரி வசதியெல்லாம் இல்லைங்க. ஒரே ஒரு சைக்கிள் மட்டும்தான் இருக்குது. அங்கங்கே டிவிஎஸ் ஃபிஃப்டி அறிமுகமான ஒரு புதுசு, ஆனால் நிறைய பேர்த்துக்கிட்ட அந்த இது இல்லை. சைக்கிள் தான் மேக்ஸிமம் வச்சிட்ருக்காங்க. இவங்களும் அப்படி தான் சைக்கிளில் தான் போயிட்டு வந்துட்டுருக்காங்க. இவங்க அப்பாட்ட போயிட்டு, அப்பா நானும் சினிமாவுக்கு போகணும்ப்பா, என்னை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபி கேட்குறாரு. அப்போ கேட்கும்போது பையன் ஆசைப்பட்டு கேட்குறானேன்னு சொல்லிட்டு, சரிப்பா நம்ம நாளைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோபியை சமாதானம் பண்ணி அன்னைக்கு சாப்பிட்டு படுத்து தூங்க வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் அடுத்த நாள் காலையில் எந்திரிச்சதுமே, அப்பா இன்னைக்கு நம்ம சினிமாவுக்கு போகலாம்ப்பா, கண்டிப்பாக போகலாம்ப்பா, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நேற்றே போயிட்டு வந்திருப்பாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்குறத பார்த்துட்டு, சரி பையன் ரொம்ப ஆசையாக இருக்கான், இன்றைக்கி எவ்வளோ வேலை இருந்தாலும் சீக்கிரமாக முடிச்சுட்டு கண்டிப்பாக இவனை இன்றைக்கி சினிமாவுக்கு கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா முடிவு பண்ணிடுறாரு. அவங்க அம்மாவையும் கூட்டிகிட்டு போகலான்னு கேட்குறாங்க. அவங்க அம்மா வந்துட்டு, இல்லைங்க நான் வரல, எனக்கு வீட்டில் வேலை இருக்குது, நீங்கள் போயிட்டு வாங்க, இருக்கிற வேலையை கூட நான் பார்த்துக்கிறேன், பையனை கூட்டிகிட்டு போயிட்டு வாங்கன்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் கோபி ரொம்பவே சந்தோஷமாக ஸ்கூல் போயிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டெல்லாம் சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி நாளே அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சினிமாவுக்கு போயிட்டு வந்ததுனால கோபியை ரொம்பவே வெறுப்பேற்றுறாங்க, நாங்களாம் போயிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அன்னைக்கு சாயந்தரமே ஸ்கூல் விட்டு வந்ததுமே அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கிட்டெல்லாம் சொல்லிட்டு தான் வந்திருக்காரு, நான் இன்றைக்கி கண்டிப்பாக போவேன் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதே போல் வீட்டுக்கு வர்றாரு. வீட்டுக்கு வந்ததுமே அவங்க அம்மா கோபியை ரெடி பண்ணி சினிமாவுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. மணி பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மணி ஆயிடுச்சு. இவங்க அப்பா சைக்கிளில் தான் இப்போ கூட்டிகிட்டு போகணும். இவங்க சினிமா தேட்டருக்கு போகணும் அப்படின்னா ஒரு நாலு கிலோமீட்டர் தாண்டி தான் போகணும். நாலு கிலோமீட்டருக்கு அப்புறம் உள்ள சினிமா தேட்டர் ஒன்று தாங்க இருக்குது. அதுக்கப்புறம் ரொம்ப தூரமாக தான் இருக்கே தவிர அதுக்கு முன்னாடி சினிமா தேட்டர் இல்லை. அதுக்கப்புறம் மெதுவாக இவங்க நிலா வெளிச்சத்துலேயே போகிறாங்க. அப்போல்லாம் சைக்கிளில் முன்னாடி லைட் வச்சுருப்பாங்க, இல்லைனா பின்னாடி உட்காந்துருக்கவங்க டார்ச் அடிப்பாங்க இருட்டாக இருந்துச்சுன்னா. அந்த மாதிரி தான் இவங்களும் போகிறாங்க. ஆறு மணின்றதுனால போகும்போது போயிட்டாங்க. மெதுவாக போயிட்டுருக்குறாங்க. பாதி தூரத்தில் பார்த்தீங்கன்னா இவங்க பின்னாடியே யாரோ ஃபாலோ பண்ணிட்டு வர மாதிரி இவங்களுக்கு ஒரு ஃபீல். கோபி பின்னாடி கேரியரில் தான் உட்காந்துருக்காரு அப்படின்றதுனால கோபி அடிக்கடி பின்னாடி திரும்பி திரும்பி பார்த்துட்ருக்காரு. ஓ, யாரோ நம்ம பின்னாடி நடந்து வராங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை கூப்பிடுறாரு. அப்பா பின்னாடி யாரோ நடந்து வராங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் சினிமாவுக்கு தான் வருவாங்கன்னு நினச்சிட்டு நம்மள்ட்ட லிஃப்ட் கேட்க போகிறாங்கன்ட்டு இவரே சைக்கிளில் தான் போகிறாரு. அதனால் இவர் வேகமாக போகலான்ட்டு ட்ரை பண்ணுறாரு. அப்போ வேகமாக போகும்போது பார்த்திங்கன்னா நடந்து வரவங்களும் இவங்க சைக்கிள் ஸ்பீடுக்கு பின்னாடியே வந்துட்டே இருக்காங்க. கோபி முத முதல்ல அவங்க சைக்கிள்லேருந்து எவ்வளோ தூரத்தில் பின்னாடி ஆள் வரதை பார்த்தாரோ அதே தூரம் அப்போ மெயின்டைன் ஆகிட்டே இருக்குது. தொடர்ந்து அதே தூரத்துலேயே அந்த உருவம் வந்துட்டே இருக்குது. இவங்க முன்னாடி போக போக இவங்களை ஓவர்டேக் பண்ணியும் போகலை, இவங்க பக்கம் நெருங்கியும் வரல. அதே தூரத்துலேயே இது நடந்து வந்தாலுமே ஈடு கொடுத்து வந்துட்டுருக்கு. என்னடா இது இப்படியே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் அவங்க அப்பாட்ட கூப்பிட்டு சொல்கிறாங்க. அப்பா இங்கே பாருங்கப்பா, பின்னாடி யாரோ ஒரு அக்கா வந்துட்டே இருக்காங்க, நில்லுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, இல்லைப்பா நமக்கு நேராச்சு, நம்ம போகலாம், இங்கே பக்கத்து கிராமமாக கூட இருக்கலாம், இல்லை இதே கிராமமாக கூட இருக்கலாம், இவங்க வயல்வெளிக்கு எங்கனாலும் போயிட்டு வந்துட்டுருப்பாங்கப்பா, இந்த டைமுக்கு இங்கே யாருப்பா வரப்போகிறாங்க, சரி அப்படியே வந்தாலும் நமக்கு நேராச்சு நம்ம போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோபியோட அப்பா திரும்பி கூட பார்க்கலங்க. கோபிக்கு பதில் மட்டும் சொல்லிட்டு வேகமாக சைக்கிளை மிதிச்சுட்டு போயிட்டுருக்காரு. அப்படி போகும்போது ஒரு ஒரு கிலோமீட்டர் பக்கம் போயிட்டாங்கங்க. அப்பவும் திரும்பவும் அதே பொண்ணோட உருவம் பின்னாடி வந்துட்டே இருக்குது. இது என்னடா இவங்க சினிமாவுக்கு தான் வராங்களா அப்படின்னு சொல்லிட்டு கோபி பார்க்குறாங்க. அதே மாதிரி இவங்க சினிமா தேட்டருக்கு போய் சைக்கிள் நிறுத்தும் போது அதே உருவம் பின்னாடியே வந்துட்டே இருக்குது. சரி இவங்க சினிமாவுக்கு தான் வந்திருக்காங்க, அப்பா சொன்ன மாதிரி தான் நடக்க மாட்டுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோபி ஒரு நாலாவது அஞ்சாவது படிக்கிற பையன்தாங்க, ஓரளவுக்கு பெரிய பையன்தான். அதே பொண்ணும் அந்த சினிமா தேட்டருக்கு வராங்க. ஆனால் இவங்க உள்ள டிக்கெட்லாம் எடுத்துகிட்டு உள்ளே போய் உக்காடுறாங்க. அப்போல்லாம் சேர்லாம் இல்லைங்க அதிகமாக, சும்மா நார்மலாக அந்த மணல் போட்டு உக்கார்ற தேட்டர் தான் இருந்திருக்கு. அதனால் இவங்க வரிசையாக போய் உக்காடுறாங்க. அப்படி உக்காரும்போது கூட கோபி திரும்பி திரும்பி பார்க்குறாருங்க.
அந்த அக்காவும் வந்து உக்காடுறாங்களா, அந்த அக்காவும் உள்ளே வராங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கோபிக்கு ஒரு ஷாக்கு, அந்த பொண்ணு உள்ளே வரவே இல்லை. சரின்ட்டு இவங்க படத்தை பார்க்குறாங்க. கோபி அதுக்காக தானே வந்தார் ரொம்ப ஆசையாக, அதனால் படத்தை பார்க்குறாரு. படம் பார்த்துட்டு இன்டர்வல் டைமில் இவங்க வெளியே ரெஸ்ட் ரூம் போகலான்ட்டு கோபியோட அப்பாவை கோபி கூட்டிகிட்டு வர்றாரு. அப்போ பார்த்தா அந்த தேட்டருக்கு வெளியே அந்த அக்கா நிற்கிறாங்க. என்னடா இது, நம்ம உள்ளே வரலையே அந்த அக்கா, என்ன ஆச்சுன்னு தெரில, இங்கே வெளியவே நிற்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு கோபியோட அப்பாவை கூப்பிட்டு, அப்பா அங்கே பாருப்பா, நம்ம சைக்கிளுக்கு பின்னாடியே வந்தாங்களப்பா, அந்த அக்கா இங்கே தான்ப்பா நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபி கை காட்டுறாரு. ஆனால் அவங்க அப்பாவுக்கு அங்கே யாருமே தெரியவே இல்லைங்க. மற்ற எல்லாருமே போயிட்டுருக்காங்க, ஆனால் கோபி சொன்ன மாதிரி யாருமே அங்கே இல்லை. சரின்னு சொல்லிட்டு ரெஸ்ட் ரூம்லாம் கோபியை கூட்டிகிட்டு போயிட்டு திரும்பவும் உள்ளே போய் உக்காடுறாங்க தேட்டருக்குள்ளே. அப்படி படமெல்லாம் முடிஞ்சு வெளியே வரத்துக்கு எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒம்போதரை பக்கமாக ஆயிடுச்சுங்க. சரின்னு சொல்லிட்டு கோபி அந்நேரத்துக்கு தூக்கம் வேறையா வந்துருச்சு. மெதுவாக அவங்க அப்பா மேலே சாயிறாரு. சாயாதப்பா தூங்காதப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரை தூங்கக்கூடாதுன்றதுக்காக சாப்பிட்றதுக்கு ஏதோ ஒரு பொருள் வாங்கி கொடுக்கலான்னு சொல்லிட்டு பக்கத்து ஊரில் வந்து ஒரு கடையில் நிறுத்தி கொஞ்சமாக தண்ணியெல்லாம் வாங்கி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் உனக்கு ஏதாவது வேணுமாப்பா சாப்பிட்றதுக்கு, உனக்கு பசிக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கோபிகிட்ட கேட்குறாங்க கோபியோட அப்பா. இல்லைப்பா எனக்கு எதுவும் வேண்டாம், எனக்கு தூக்கம் தூக்கமாக வருதுப்பான்னு சொல்லவும் தண்ணியை வாங்கி மூஞ்செல்லாம் கழுவிட்டு அதுக்கப்புறமா கோபி ஏதாவது சாப்பிட்டுட்டே வந்தால் சரியாயிருவான்ட்டு கொஞ்சமாக பொரி முறுக்கு இதெல்லாம் வாங்கி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறமா அதெல்லாம் வாங்கி வச்சுக்கிட்டு சைக்கிள் எடுக்கிறாங்க. கோபி பின்னாடி தான் உட்காந்துட்டு வராரு. வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்டுட்டே வர்றாரு. அப்படி வரும்போது பார்த்திங்கன்னா திடீர்னு ஒரு ஒரு கிலோமீட்டர் வரைக்கும் பின்னாடி முன்ன வந்து அக்கா வரவே இல்லை, ஆனால் இப்போ வராங்க. கோபி அதை பார்த்துட்டு, அப்பா திரும்பவும் அந்த அக்கா வராங்கப்பா, எங்கேருந்துப்பா வந்திருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, அவங்க அப்பாவுக்கு வந்து புரிஞ்சிச்சுங்க, திடீர் திடீர்னு வந்துட்டு போகுதே அப்படின்னு சொல்லிட்டு. சரி அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, நீ எதுவும் பயந்துக்காத, நீ சாப்பிட்டுட்டு வா, நம்ம வீடு போய் சேர்ந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா ஃபாஸ்ட்டாக சைக்கிளை மிதிக்கிறாரு. அப்படி மிதிக்கும் போது பார்த்திங்கன்னா அந்த பின்னாடி ரொம்ப தூரத்தில் வந்துட்டு இருந்த உருவம் சர்ருன்னு கோபி பக்கத்துலேயே வந்து நின்றுட்டுருக்குங்க. சைக்கிள் போயிட்டு தான் இருக்குது, அந்த ஸ்பீடுக்கு அந்த உருவமும் அப்படியே நகர்ந்து வந்துகிட்டே இருக்குது. அந்த டைமில் கோபியும் கோபியோட அப்பா மட்டும்தாங்க அந்த இடத்துல வந்துட்டுருக்காங்க. அவங்களோட சேர்ந்து யாருமே சினிமா தேட்டர்லேருந்தும் வரல, அந்த பக்கம் போகிறவங்க வரவங்களும் இல்லை. ஏன்னா மணி ஒன்பதரைக்கு மேலே ஆயிடுச்சு அப்படின்றதுனால. சரின்னு சொல்லிட்டு கோபியோட அப்பா எப்படியாவது வீடு போய் சேர்ந்தா போதும்டா சாமி அப்படின்ட்டு பார்த்துட்டு இருக்கும்போது டக்குன்னு அவங்களோட சைக்கிள் ஸ்லிப்பாகி கீழே விழுந்துருதுங்க. ஆனால் அங்கே ஒரு எந்த ஒரு வேகத்தடையோ இல்லை ஒரு கல்லோ எதுவுமே இல்லை, ஒரு பள்ளம் கூட இல்லை. திடீர்னு அந்த இடத்துல சைக்கிள் ஸ்லிப்பாகி கீழே விழுந்துருதுங்க. அதுக்கப்புறம் மெதுவாக எந்திரிச்சு கோபியை பார்க்கலான்னு பார்க்குறாரு. கோபியோட கையில் கொஞ்சம் அடி விழுந்துருச்சு, கால்லெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சிராய்ப்பு, ஒரு காலில் மட்டும் கட்டை விரல்ல ரத்தமே வர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் அவங்க அப்பாவை பார்க்கும்போது அவங்க அப்பாவோட கை முட்டியில் வந்து நல்லா ரத்தம் வர ஆரம்பிச்சிச்சுங்க. சரி, இதுக்கப்புறம் நம்ம சைக்கிளை கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக மிதிச்சுட்டு போய் வீட்டில் போய் ஆயில்மெண்ட்லாம் போட்டுக்கலாம், பையனுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் கோபியை உட்கார வச்சுட்டு அங்கே அவர் சாப்பிட்டுட்டு இருந்த பொருளெல்லாம் கீழே விழுந்துருச்சு. அதை திரும்ப எடுக்க வேண்டாம் கோபி, நம்ம அப்படியே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோபியை உட்கார வச்சுட்டு இவர் சைக்கிளை எடுத்து போகிறாரு. அப்படி கொஞ்சம் தூரம் போயிட்டு அங்கே ஒரு அம்மன் கோயில் இருக்குன்னு ஒரு ஐநூறு மீட்டரில் அங்கே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் போகலான்னு சொல்லிட்டு கோபியோட அப்பா நினச்சிட்ருக்கிறாரு சைக்கிளில் போயிட்டுருக்கும்போது. அப்படி போய் அந்த கோயிலுக்கும் கோபியோட அப்பா சைக்கிள் போகிறதுக்கும் ஒரு இரநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் கோபியோட அப்பா எவ்வளோ ஃபாஸ்ட்டாக சைக்கிளை மிதிக்கிறாரு. ஆனால் அந்த சைக்கிளு ஒரு இன்ச்சு கூட நகரவே இல்லைங்க. அவ்வளோ ஃபாஸ்ட்டாக மிதித்தா எவ்வளோ தூரம் போகணுமோ அவ்வளோ தூரம் போகலாம், ஆனால் ஒரு இன்ச்சு கூட நகரவே இல்லையேன்னு சொல்லிட்டு திரும்பவும் அவர் ரொம்ப ட்ரை பண்ணி அந்த இடத்த விட்டு எப்படியாவது நகரணும்னு ட்ரை பண்ணுறாரு. ஆனால் அந்த இரநூறு மீட்டர் போயிட்டு அந்த கோயிலுக்கு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடவுளே அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டே சைக்கிளை மிதிக்கிறாரு. ஆனால் அவரால் அழுத்தவே முடியல. என்ன தான் ஆகுதுன்ட்டு பின்னாடி திரும்பி பார்க்கலான்னு பார்க்குறாரு பாருங்க. கோபிக்கு பின்னாடி ஒரு பொண்ணு அந்த சைக்கிளை இழுத்து பிடிச்ச மாதிரி நின்றுட்டே இருக்குது, முறைச்சி பார்த்துட்டு நின்றுட்டுருக்கு. அதை பார்த்துட்டு கோபியோட அப்பா, கோபி நீ கீழே இறங்குப்பா அப்படின்னு சொல்லி கத்திட்டு சைக்கிளை கீழே போட்டுட்டு கோபியை கூட்டிகிட்டு வேகமாக அந்த கோயில் பக்கம் ஓடுறாங்க பாருங்க. அப்படி போகும்போது கோயிலுக்கும் கோபியோட அப்பாவுக்கும் ஒரு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் வந்துட்டாங்க, ஓடி வந்துட்டாங்க. அப்போது அந்த பொண்ணோட உருவம் சர்ருன்னு குறுக்கு வந்து நின்று எங்கே போகிற எங்கே போகிற அப்படின்னு சொல்லிட்டு அந்த மர்மமான பொண்ணோட உருவம் அப்படியே கண்ணீர் குரலால் பேசுது பாருங்க. அப்படியே கோபியோட அப்பா அதே இடத்துல கோபியை கையை இறுக்கி பிடிச்சிட்டு கண்ணை மூடிட்டு நின்றுட்டாருங்க. அதுக்கப்புறம் மெதுவாக அந்த குரலை கேட்ட திசையை நோக்கி கண்ணை முழிச்சு பார்க்குறாரு பாருங்க. இவங்க கண்ணு முன்னாடியே நின்றுட்டுருக்கு. இவங்களுக்கும் அந்த மர்மமான பொண்ணுக்கும் ரெண்டு அடி டிஸ்டன்ஸ்லேயே அந்த பொண்ணு நின்றுட்டுருக்கு. அப்படியே முகம்லாம் பார்த்தீங்கன்னா வெளிர் போய் வெள்ளையாக இருக்குது. அப்படியே அங்கங்கே முகமெல்லாம் வெடிப்பாக இருக்குது. அப்படியே ரத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடத்துல வடிஞ்சிட்ருக்குங்க. அப் அப்படியே வாயில் இருக்க பல்லெல்லாம் ரொம்ப பெருசாக இருக்குது. அந்த பொண்ணோட உருவத்தை பார்த்துட்டு கோபி அப்பா அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே அவங்க அப்பாவோட காலை இறுக்கி பிடிச்சிக்கிறாருங்க. கட்டி பிடிச்ச மாதிரி நிற்கிறாரு. அப்போ ஒன்றும் பயப்படாதப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, அப்பா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை அந்தாண்ட விலக்கி விட்டுட்டு நம்ம ஓடணும் அப்படின்னு நினச்சா அவங்க அப்பா, கடவுளே இன்னைக்கு நீ தான் என்னை காப்பாற்றணும் ஐயனாரப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட குலதெய்வத்தோட பேரை சொல்லி வேண்டிக்கிறார். ஒரு அஞ்சு நிமிஷம் வேண்டிட்டு அதுக்கப்புறம் கண்ணை முழிச்சு பார்க்குறாரு. அந்த பொண்ணோட உருவம் அங்கே இல்லை. சரி, இதுதாண்டா சமயம், பக்கத்தில் ஒரு அம்மன் கோயில் இருக்குது, அங்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் அவங்க கோபியை தோள் மேலே தூக்கி போட்டுக்கிட்டு சைக்கிள் அங்கேயே கிடக்கட்டும் அப்படின்ட்டு ஓடுறாருங்க. ஓடி ஒரு ஐம்பது மீட்டர் பக்கம் ஓடிட்டாரு அந்த கோயிலுக்கும் இவங்களுக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் கோபியோட உடம்பு திடீர்னு சூடாகி அப்படியே கோபி ரொம்ப துடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. அப்பா என் கால்லாம் எரியுதுப்பா, அப்பா என் கையெல்லாம் எரியுதுப்பா, எனக்கு என்னென்னமோ பண்ணுதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கோபி அவங்க அப்பாவோட தோள் மேலே தான் படுத்துட்ருக்காரு. ஆனாலும் அவரால் அந்த ஹீட்டை வந்து உணர முடியலைங்க. கோபிக்கு இருக்கிற ஹீட்டு அவ்வளோ தூரம் அவ கோபி கத்துறாரு, அப்பா என்னால் முடியலப்பா, எனக்கு அங்கங்கே சுடுதுப்பா, எரியுதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கோபி கத்துறாரு.
இல்லைப்பா கொஞ்சம் தூரம்பா, இன்னும் ஒரு இருபது மீட்டர் தான்ப்பா, போயிடலாம்பா போயிடலாம்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழியாக கொண்டுட்டு போய் அந்த அம்மன் கோயில் வாசல்லையே கோபியை விட்டுறாங்க. அதுக்கப்புறம் மெதுவாக கோபியை உள்ளே கூப்பிட்டு அங்கே வெளியவே சாமி கும்பிட்டுட்டு அங்கங்கே கொட்டி வச்சிருக்கிற திருநீரெல்லாம் எடுத்து கோபிக்கு கை கால் நெத்தியில் எல்லாம் அவங்க திருநீரெல்லாம் வச்சு விட்டுட்டு அவங்க அப்பாவும் கொஞ்சம் திருநீர் எடுத்து நெத்தியில் வச்சுக்கிறாரு. அங்கேயே ஒரு அம்மனோட எலுமிச்சைப்பழம் வெளியே ஒன்று இருக்குது, அம்மனுக்கு பூஜை பண்ணின எலுமிச்சைப்பழம், அதை எடுத்து கையில் வச்சுக்கிட்டு இன்றைக்கி நம்மளை இந்த அம்மன் தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேண்டிக்கிட்டே அந்த எலுமிச்சை பழத்தை கோபியோட கையில் கொடுத்துறாங்க. ஏன்னா கோபிக்கும் நிறையா அடிபட்டிருக்கு, கோபி சின்ன பையன் பயந்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கோபியோட கையில் அந்த எலுமிச்சை பழத்தை கொடுத்துட்டு இதை பத்திரமா வச்சுக்கோ, எந்த காரணத்துக்காகவும் இதை கீழே போட்டுறாத அப்படின்னு சொல்லி கொடுக்குறாங்க. சரிங்கப்பான்னு சொல்லிட்டு உடனே கோபி அவரோட சட்டை பாக்கெட்டில் போட்டுக்கிறாரு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் அங்கேயே வெயிட் பண்ணுறாங்க. திரும்பவும் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு இவங்க வெளியே எட்டி பார்க்குறாங்க, அந்த பொண்ணோட உருவம் அங்கே நிற்குதான்னு சொல்லிட்டு. அப்போது அங்கே நிற்கவே இல்லை. சரி இதுதான் சமயம், நம்ம போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. அப்போ பார்த்திங்கன்னா டைம் ஒரு பதினோரு மணி பக்கம் ஆயிடுச்சு. ஓவர் லேட் ஆகிடுச்சுப்பா, அவங்க அம்மா கேட்டான்னா படம் விடுறதுக்கே லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிடு, வேறு எதுவும் சொல்லாத அப்படின்னு சொல்லிட்டு கோபிகிட்ட சொல்லி தான் கூட்டிகிட்டு போகிறாரு. அப்படியே மெதுவாக அவங்க வீட்டு பக்கம் நெருங்கி போகிறாங்க. ஒரு ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் போயிட்டுருக்கும்போது கோபி யதார்த்தமாக திரும்பி பார்க்குறாரு. அப்படி திரும்பி பார்க்கும்போது அதே பொண்ணோட உருவம் அவங்க வீடு வரைக்கும் இவங்களை தொடர்ந்து வந்துட்டே இருந்திருக்கு. இது வரைக்கும் கோபி திரும்பி பார்க்காம வீடு பக்கமாக போய் தான் பார்த்துருக்காரு. அப்பா அங்கே பாருப்பா, அந்த அக்கா திரும்பவும் வராங்கப்பா நம்ம பின்னாடியே அப்படின்னு சொல்லிட்டு கோபி கொஞ்சம் பயந்த மாதிரி பேசுகிறாரு. அப்போ வந்துட்டு என்னப்பா சொல்கிற அப்படின்ட்டு கோபியோட அப்பா திரும்பி பார்க்கலான்ட்டு பார்க்குறாரு பாருங்க. அப்படியே அவர் அதிர்ந்து போயிட்டாருங்க. அதே பொண்ணோட உருவம் அவர் பின்னாடியே வந்துட்டு இருந்திருக்கு. இவங்களுக்கு ஒரு பத்தடி டிஸ்டன்ஸ்லேயே அந்த பொண்ணோட உருவம் வந்துட்டு இருந்ததை அதுக்கப்புறம் தான் நோட்டீஸ் பண்ணுறாங்க. சரிப்பா இதுக்கப்புறம் நம்ம ஸ்லோவாக போகக்கூடாது, நம்ம இதுக்கப்புறம் நம்ம பொழைச்சா போதும்டா சாமின்ட்டு வேகமாக அவங்க அப்பா சைக்கிளை மிதிச்சிட்டு போகிறாரு. கோபி என்னை கெட்டியாக பிடிச்சிக்கோ, திரும்பி பாத்துறாத அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா ஃபாஸ்ட்டாக சைக்கிளை மிதிச்சிட்டு போகிறாரு. அவங்க வீட்டுக்குள்ளே போகலான்ட்டு கோபியை மட்டும் முன்னாடி இறக்கி விட்டுட்டு அவங்க அப்பா சைக்கிளை நிறுத்திட்டு இறங்கி வர்றாரு. அப்போவும் அதே பொண்ணோட உருவம் அவங்க வீட்டு வாசல்லேருந்து ஒரு ரெண்டு மூணு அடி தூரத்தில் நின்று பார்த்துட்டே இருக்கு இவரை. வா வான்னு கையை காட்டி கூப்பிடுது. ஆனால் கோபியோட அப்பா கொஞ்சம் கூட தாமதிக்காமல் அவர் கையில் வச்சிருந்த எலுமிச்சை பழம் கோபிகிட்ட கொடுத்துருந்தார் இல்லையா, அதை வாங்கி அந்த பொண்ணோட மேலே வீசி எறிகிறாரு பாருங்க. அப்படி எரிஞ்சதுமே அந்த பொண்ணோட உருவம் அதே இடத்துல அப்படியே மாயமாக மறைஞ்சிருச்சு. சரி இதுக்கப்புறம் நம்ம ஒரு நிமிஷம் கூட வெளியே நிற்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கோபியோட அப்பா வேக வேகமாக உள்ளே போய் கதவை சாத்திக்கிறாரு.
அவங்களோட மனைவி கிட்ட நடந்த விஷயத்தெல்லாம் காலையில் சொல்லிக்கலான்னு சொல்லிட்டு மெதுவாக கோபியையும் தூங்க வச்சுட்டு அவரும் படுத்து தூங்குறாரு. அப்படி தூங்கும்போது இவங்க வீட்டை சுற்றி ஒரே சலங்கை சத்தமாக கேட்குது. ஜல் ஜல் ஜல்னு கொலுசு போட்டுக்கிட்டு நடந்தால் எப்படி இருக்குமோ அப்படி ஒரு சத்தம். இது தொடர்ந்து கேட்டுகிட்டே இருக்குது. அவங்களோட மனைவி யாருடா அது இந்நேரத்துக்கு இந்த சத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மெதுவாக எந்திரிக்கலான்னு எந்திரிக்கிறாரு. கோபியோட அப்பாவை பார்த்தா முழிச்சிட்டு தான் படுத்துட்ருக்கிறாரு. அவர் மெதுவாக அவங்க அம்மா பக்கம் திரும்புகிறாரு. அவரோட கண்ணை பார்த்தா கருவெளியே இல்லைங்க, வெறும் வெள்ளை வெளி மட்டும்தான் இருக்குது. அப்படியே பார்த்துட்டு ஒரு சிரி சிரிக்கிறாரு பாருங்க. அவங்க அம்மா அப்படியே அதே இடத்துல புல்லரிச்சு போய் என்னங்க ஆச்சு இவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரே கத்தா கத்துறாங்க. அப்போ வந்துட்டு ஒரே சின்ன சிரிப்போடையே இருக்கிறாரு அவங்க அப்பா. அதுக்கப்புறமா அந்த கொலுசு சத்தமெல்லாம் கேட்கவே இல்லைங்க, அப்படியே ஸ்டாப் ஆகிடுச்சு. இவங்க அம்மா என்னடா இது இப்படி நடக்குது இன்றைக்கி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவுக்கு ஒரு திருநீர் எடுத்து வச்சு விடுறாங்க. அப்படி வச்சு விட்டதுமே அந்த திருநீரை அவர் கையாலேயே அழிக்கிறாரு. எனக்கு எதுக்கு வைக்கிற, எனக்கு வைக்காத, இந்நேரத்துக்கு யாராவது வைப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கோபியோட அம்மாவை திட்டிட்டு, உனக்கு ஏதாவது அறிவு இருக்கா, இந்நேரத்துக்கு யாராவது திருநீர் வைப்பாங்க, அதுவும் எனக்கு வைப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. ஏங்க என்னாச்சு, உங்களுக்கு திருநீர் வைக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ வந்துட்டு வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு அதட்டு அதட்டுறாரு. அதே இடத்துல ஆடி போய் நிற்கிறாங்க. அதுக்கப்புறமா அவர் படுத்திருந்த இடத்த விட்டு ஒரு மூலையில் போய் உக்காடுறாரு. உக்காந்துட்டு காலை ரெண்டையும் நீட்டி போட்டுட்டு அப்படியே ஹஹா ஹஹா ஹஹான்னு சிரிக்கிறாரு. என்னங்க ஆச்சு, ஏங்க எதேதோ பண்ணுறீங்க, வித்தியாசமாக பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கோபியோட அம்மா அழுகுறாங்க. என்னமோ ஆச்சு இவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்கள போய் ஹெல்ப்புக்கு கேட்கலான்னாலும் மணி ஒரு ரெண்டு மணி பக்கமாக ஆயிடுச்சு. இந்நேரத்துக்கு போய் யாரை எழுப்புறதுன்னு சொல்லிட்டு கோபியோட அம்மாவை நம்மளே சமாளிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறாங்க. அப்போ இவங்க ஹஸ்பண்ட் பா பண்ணுறதெல்லாம் பார்த்துக்கிட்டு இவங்களுக்கு அழுகையே தாங்கவே முடியல. ஏங்க என்னங்க ஆச்சு, உங்களுக்கு என்னங்க பண்ணுது, நான் வேணா உங்கள் தம்பிக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டுங்களா, ஹாஸ்பிட்டல் போகலாமா, என்னங்க பண்ணுதுன்ட்டு அழுகுறாங்க. அப்போ வந்துட்டு ஹாஸ்பிட்டல் போறியா, நான் எங்கேயும் வரமாட்டேன், நான் இங்கே தான் இருப்பேன், என்னை தெரியலையா உனக்கு, நான் தான் சாந்தி அப்படின்னு சொல்லிட்டு பேர் சொல்கிறாங்க. அப்போ தாங்க அவங்க அம்மாவுக்கு புரியுது, சரி இவருக்கு உடம்பு சரியில்லை வேறு தான் அப்படின்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு எந்த சாந்தி அப்படின்னு கேட்குறாங்க அவங்க அம்மாவே தைரியமாக. அப்போ வந்துட்டு அக்கா என்னை தெரியலையாக்கா, நான் தான்க்கா உன் தங்கச்சிக்கா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது ஏன் தங்கச்சியா அப்படின்னு யோசிக்கிறாங்க. அப்போதான் இவங்களோட சித்தி பொண்ணோட ஞாபகம் வருது. இப்போ எதுக்கு இவரை பிடிச்சிட்டு வந்திருக்க, நீ தான் எவனையோ காதலிச்சுட்டு லெட்டர் எழுதி வச்சுட்டு செத்து போயிட்டல்ல, எதுக்காக நீ இப்போ இவரை பிடிச்சிட்ருக்கிற, உனக்கு என்ன தான் தேவை, என் வாழ்க்கையை கெடுக்கணும்னு நினைக்கிறியா, உன்னோட வாழ்க்கையை தான் நீ இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு போயிட்ட, யார் மானம் போனால் என்ன, யார் எப்படி போனால் என்னன்னு உனக்கு கவலை இல்லாமல் தானே நீ இறந்து போயிட்ட, நீ உயிரோடு இருந்துட்டு நீ பேசியிருந்தீன்னா அப்போ நான் உன்னை ஏற்றிருந்திருப்பேன், இப்போ நீ என் மானத்தையே வாங்கிட்டு என்னோட புருஷனையே பிடிச்சிட்டு நீ இந்த மாதிரி ஆட்டி படைக்கிறியே, இது உனக்கே நல்லா இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கோவம் ஆத்திரம் தாங்க முடியாமல் நாலு அடி சப்பு சப்புன்னு கன்னத்தில் அடிச்சுட்டு ரெண்டு அடி விளக்கு மாத்துலேயே அடிச்சிட்டாங்க.
அதுக்கப்புறமா அழுதுகிட்டே, அக்கா நான் போயிடுறேங்க்கா போயிடுறேங்க்கா, இனிமேல் நான் இங்கே இருக்க மாட்டேங்க்கா, ப்ளீஸ்க்கா போயிடுறேங்க்கா, நான் உன் பையனையும் பார்த்தேங்க, அவனுக்கு அடிபட்டிருக்குக்கா, அதையும் என்னன்னு பாருக்கா, நான் போயிடுறேங்க்கா போயிடுறேங்கான்ட்டு அந்த ஆன்மா கெஞ்சுதுங்க. அதுக்கப்புறம் நீ போகலைன்னா நான் உன்னை விட்டாதான் அடி அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்பவே ஆத்திரமாக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறமா அவங்களோட அப்பாவுக்கு, கோபியோட தாத்தாவுக்கு கால் பண்ணி, அப்பா இந்த மாதிரி தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்நேரத்துக்கு அவங்கள வர சொல்லி கூடவே ஒரு பூசாரி, கோயில் பூசாரி ஒருத்தரை கூட்டிகிட்டு வர்றாங்க. அவர் இந்த வேப்பிலையெல்லாம் அடித்து மந்திரிச்சு விடுவாங்க, பயந்த குணம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் சரி பண்ணி விடுவாங்க. அவங்கள கூட்டிகிட்டு வந்து பாருங்கப்பா வாங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்நேரத்துக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அவங்க அப்பாவும் கொஞ்சம் கூட தாமதிக்காமல், மணி பார்த்திங்கன்னா ஒரு மூணு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. அதனால் அவங்க சொன்ன மாதிரி அதே அந்த பூசாரி கூட்டிகிட்டு வராங்க வீட்டுக்கு. வீட்டுக்கு வரும்போது அப்பா அப்படின்னு சொல்லிட்டு கோபியோட அப்பா உடம்புல இருந்த ஆன்மா அப்படியே கத்திக்கிட்டே அவங்க அப்பாவை தேடிட்டு ஓடுதுங்க. வந்தினா உன்னை என்ன பண்ணுவேனே தெரியாது, என்ன நினச்சிட்ருக்கிற, இப்போ நீ இறந்ததும் இல்லாமல் உன் வாழ்க்கை போனதும் இல்லாமல் நீ திரும்ப திரும்ப உங்கள் அக்காவோட வாழ்க்கையும் கெடுக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா பயங்கரமாக பிடிச்சி திட்டிட்டு, சரி இல்லைப்பா நான் போயிடுறேன்ப்பா, அந்த தம்பி பார்க்கறதுக்காக தான்ப்பா வந்தேன், நான் உங்களையும் தேடி தான்ப்பா வந்தேன், ஆனால் உங்களை எதுவும் நான் பண்ணலைப்பா, இவங்க என்னை வரத்துக்கே விடலை, தடுத்து தடுத்து பார்த்தாங்க, அதனால தான் நான் இவரை பிடிச்சிட்டேன்ப்பா மாமாவை, இல்லைன்னா நான் பிடிச்சிருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஒரு வழியாக அந்த பூசாரி அந்த ஆன்மாவை விலக்கி விடுறாங்க. என்ன வேணும் அப்படின்னு கேட்டால் எதுவும் எனக்கு வேண்டாம், நான் போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆன்மா போயிடுதுங்க. சத்தியவாக்கு கொடுத்துட்டு போயிடுது. அதுக்கப்புறமா கோபியோட அப்பா ரொம்பவே டயர்டாகி மயக்கம் போட்டு கீழே விழுந்துடுறாரு. அதுக்கப்புறமா அந்த கோயில் பூசாரியை கொஞ்சம் தீர்த்த தண்ணி எடுத்து வந்திருக்காரு. அதெல்லாம் அவரோட முகத்துல தெளிச்சு விட்டு அவரோட மயக்கத்துலேருந்து வெளியே கொண்டுட்டு வந்துட்டு நீரெல்லாம் வச்சு விட்டு ஒரு தாய் துண்ணு கட்டி விடுறாங்க. இதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பையனை பார்க்குறாங்க. அந்த பையனுக்கும் கொஞ்சம் கால்லெல்லாம் அடிபட்டிருக்குன்னு சொன்னதும் திரும்ப அந்த பையனுக்கும் ஒரு தாய் துண்ணு கட்டி விடுறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேர்த்துக்குமே எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் நார்மல் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் இப்போ வரைக்கும் நாங்கள் நல்லா தான் இருக்கோம். அதுக்கப்புறம் கூட நாங்கள் நிறைய டைம் தேட்டருக்கு போயிருக்கோம். ஆனால் இந்த மாதிரி ஒரு நிகழ்வு எங்களுக்கு நடந்ததே இல்லை. இப்போ நாங்கள் போனால் கூட ஃபஸ்ட் ஷோ போயிட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இந்த பதிவை சொல்லியிருக்காங்க கோபி அப்படின்றவங்க. இந்த பதிவை அனுப்பின கோபிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இது போல் உங்களோட லைஃப்பில் நடந்த real life ghost incident ஏதாவது இருந்துச்சுன்னா நம்மளோட சேனல் அப்லோட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக என்னோடய WhatsApp எண்ணுக்கு வாய்ஸ் நோட் அனுப்புங்க. உங்களோட வீடியோவை நம்மளோட சேனலில் அப்லோட் பண்ண முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கான கமெண்ட்ஸ் உங்கள்கிட்ட நான் எதிர்பார்த்துட்ருக்கேன். மீண்டும் அடுத்த உண்மை திகில் சம்பவத்தோட அடுத்த எபிசோடில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா பாய்.